We the Phoenix.
அனைவருக்கும் மகிழ்வான மாலை வணக்கம். நாளை பதினான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒன்பது முப்பது முற்பகல் முதல் பன்னிரெண்டு முப்பது பிற்பகல் வரை உங்களுக்கான நேரம். அருமை உடைத்தன்று அசவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும். இவ்வுலகில் நம்மள் நம்மால் முடியாதென்று எதுவும் கிடையாது. முடியும் என்ற தன்னம்பிக்கையுடன் முயற்சி செய்தால் நிச்சயமாக வெற்றி நம்பக்கமே. ஐயன் திருவள்ளுவர் நமக்காக சொல்லிய வார்த்தை. ஆம், நிச்சயமாக நம்மளால் இலக்கை நோக்கி வெற்றியடைய முடியும். கடந்த மாதங்களாக நாம் எடுத்து வந்த நேரடியான பயிற்சிகள், சனி ஞாயிறு மற்றும் விடுமுறை நாட்களில் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கருத்துருக்கள், ஒவ்வொரு வாரமும் உங்களுக்காக தொடர்ந்து நடத்தப்பட்ட ஓஎம்ஆர் தேர்வுகள், குறிப்பாக ஒம்பது பாடப்பொருள் சார்ந்த தேர்வுகள், மூன்று முழுமை தேர்வுகள் என பன்னிரண்டு தேர்வுகளை நீங்கள் சர்வசாதாரணமாக எதிர்கொண்டுள்ளீர்கள். குறிப்பாக ரெண்டாயிரத்தி நானூறு கேள்விகள் உங்களிடம் தொடுக்கப்பட்டுள்ளது. அதற்கான விடைகளை நிச்சயமாக நீங்கள் மனதில் வைத்திருப்பீர்கள். தமிழ், பொது அறிவு, கணிதம் என அத்தனையும் உங்களுக்குள்ளே பொதிந்து கிடக்கின்றது. அதனை நிச்சயமாக நாங்கள் தென்பரை இலவச பயிற்சி மையத்திலே உங்களுக்காக செம்மைப்படுத்தி வலுப்படுத்தி கொடுத்திருக்கிறோம். ஆற்றாரும் ஆற்றி அடுப இடனறிந்து போற்றார்கண் போற்றிச் செய்யன். இக்குறளும் திருக்கு திருவள்ளுவர் நமக்காக சொல்லியதான். அதாவது தக்க இடத்தை அறிந்து சரியான செயலை செய்தால் தமக்கு வலிமை ஏற்பட்டு வெற்றி கிடைக்கும் என்பதை குறிப்பிட்டிருக்கிறார். அது நூற்றுக்கு நூறு நமது இந்த தேர்வு எழுதும் விடயத்திலே பொருந்தும். நிச்சயமாக உங்களை நாங்கள் சரியான முறையிலே சரியான முறையிலே தயார்படுத்தி இருக்கிறோம். எனவே நீங்கள் எந்தவித பதட்டமும் இல்லாமல் தெளிவான சிந்தனையுடன் தேர்வை அணுகுங்கள். வினாத்தாளின் தன்மை அறிந்து நிதானமாக சரியான பதிலை தேர்வு செய்யுங்கள். வெற்றி உங்களுக்காக காத்திருக்கிறது. நமது மையத்தில் சுமார் இருநூறு பேர் இந்த தேர்வை எதிர்கொள்ள இருக்கிறார்கள். குறிப்பாக தொடர் வருகையில் உள்ள முதல் ஐம்பது பேர்கள் இந்த குரூப் டூ நேர்முக தேர்வுக்காக அறிவிக்கப்பட்டுள்ள ஐநூற்றி ஏழு இடங்களுக்கான சுமார் ஐயாயிரத்தி எழுநூறு தகுதி பட்டியலில் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அதனை அடுத்து குரூப் டூ ஏ நான் இன்டர்வியூலே ஆயிரத்தி எண்ணூற்றி இருபது, சுமார் பதினெட்டாயிரம் தகுதியோர் பட்டியலிலே ஐம்பதிலிருந்து நூறு பேர் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. ஏனென்றால் அந்த வகையிலே உங்களை நாங்கள் தயார்படுத்தி இருக்கிறோம். எனவே கிஞ்சித்தும் நீங்கள் அச்சமில்லாமல் பதட்டமில்லாமல் தெளிவான சிந்தனையுடன் சிறப்பாக தேர்வை அணுகுங்கள். நிச்சயமாக வெற்றி உங்கள் கையிலே முத்தமிடும். உங்கள் ஒவ்வொருவரது வெற்றியும் நாளைய சமுதாயத்தை வழிநடத்தும் படிக்கட்டுகளாக அமைய வேண்டும். அத்தனை போட்டித் தேர்வர்களுக்கும் தென்பரை இலவச பயிற்சி மையத்தினுடைய நிறுவனர் சார்பாகவும் இயக்குனர் திரு சு வைரமுத்து அவர்கள் சார்பாகவும் பயிற்சியாளர்கள் திருமதி அன்புச்செல்வி வைரமுத்து, திருமதி சீதாலட்சுமி, திரு மீனாட்சி சுந்தரம் மற்றும் எங்கள் தென்பரை ரோட்டரி சமுதாய குழுமத்தின் நிர்வாகிகள் சார்பாகவும் மனம் நிறைந்த மகிழ்வான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நாளை நமதே, வெற்றியும் நமதே. வாழ்த்துக்கள்.
Thank you for watching. Don't forget to subscribe, like, share, and comment.